இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிருந்தா சங்கர்.
கண்டிப்பா இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட இன்று சட்டசபையில முதல்வர் அவர்கள் பேசியது வந்து ஊடகங்கள்ல பெரிதும் வந்து பேசப்படுது. என்ன அப்படின்னா, 7வது முறையாக கண்டிப்பா திமுக தான் வந்து ஆட்சியை கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு தற்பெருமையில சொன்னதா வந்து ஊடகங்கள்லாம் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இதை நம்ம எப்படி பாக்குறது?
45% வாக்குகள் திமுக கழகம் எடுக்க முடியும்னு தான் நான் கருதுறேன். 47% வாக்கு எடுத்திருக்கிறாங்க. கூடுதலாட்டம் அவங்கள்ட்ட கூட்டணி கட்சிகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 45% வாக்கு அவங்களால எடுக்க முடியும்னு நான் கருதுறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டுன்னு சொன்னா 1967 பெருந்தலைவர் காமராஜருக்கு வந்ததுதான் ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டுல உச்சம். அதுக்கு முக்கிய காரணம் வந்து உணவு பற்றாக்குறை, அரிசி விலை உயர்வு, விலைவாசி உயர்வு, தென் இந்தி போராட்டம், மாணவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டது, அதுல உள்ள மாணவர்கள் எழுச்சி, அடுத்து வந்து மக்கள் மாற்றத்தை விரும்பினது, அடுத்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து எம் ஆர் ராதாவால, காமராஜ் ஆதரவாளரான எம் ஆர் ராதாவால சுடப்பட்டது. இப்படி பல அம்சங்கள். பிளஸ் நம்மகிட்ட இருந்த ஒரு சாதாரணமா இருந்த ஒருத்தர் வந்து 2 பிரைம் மினிஸ்டர் கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துட்டானேன்னு இங்க உருவான ஒரு எதிர்ப்பு வாக்குகள். இப்படி பல அம்சங்கள்லாம் சேர்ந்து 46% வாக்கு இருந்த காமராஜ் வந்து 40% வாக்கு எடுத்தார். 6% வாக்குகள் தான் இவ்வளவு இஷ்யூக்கு பிறகும் அவருக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்திச்சு. அது பெரிய அளவுக்கு ஒரு 6% போலிங் அதிகமானது தான் எம்ஜிஆர் துப்பாக்கி சூடு கூட அந்த போலிங் அதிகத்துக்கு காரணமா இருக்கலாம். அந்த 6% போலிங் அதிகமானது தான் ஒரு 6% வாக்கு வந்து காங்கிரஸ் இழப்புக்கே ஒரு காரணமா இருந்தது. இதுதான் மேக்சிமம் ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டாட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வந்தது. அதற்கு பிறகு 71ல வந்தது ப்ரோ எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆயிட்டு கலைஞருக்கு வந்து ஆதரவான ஒரு அலையை இந்திரா காந்தி கலைஞரை சிஎம்னு சொல்லும் போது இந்திரா காந்திக்கு ஆதரவான 5% ஓட்டும் கலைஞருக்கு வரவும் அது ப்ரோ எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆகி மிகப்பெரிய வெற்றியை கலைஞர் தலைமை கொடுத்தது. அப்கோர்ஸ் மக்கள் தலைமை எம்ஜிஆரும் பொருளாளராக உள்ள இருந்தார். அப்புறம் 77ல சாதாரண சூழ்நிலையில கட்சிகளுக்கு பலம் என்னன்னு தான் தேர்தல் நடந்தது. அதிமுக 30.3, திமுக 24.8, மூப்பனார் காங்கிரஸ் 18.5, பாரா ஜனதா 16.5ன்னு 4 கட்சியோட பலம் என்னன்னு தான் தெரிஞ்சது. பாசிட்டிவா 4 இருக்க பலம் என்னன்னு தெரிஞ்சது. 80ல எம்ஜிஆர் ஆட்சி டிஸ்மிஸ் பண்ணப்பட்டதுனால ப்ரோ இன்கம்பன்சி தான் 80ல இருந்தது. 84ல ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் அது ஒரு 5% வாக்கு தான். அதை வந்து எம்ஜிஆருக்கு நோவும் இந்திரா காந்திக்கு சாவும் காம்பன்சேட் பண்ணி 55% வாக்கு அவங்க வந்துட்டாங்க. அது பிறகு கவர்னர் ஆட்சிக்கு பிறகு 89ல தேர்தல் நடந்தது. 91ல ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வரும்போது அதுக்கு காரணம் தமிழ் மண்ணிலே ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்டதும், தென் பாமகங்கிற ஒரு புதிய கட்சியோட வருகையால வன்னியர் வாக்குகள் திமுகவுக்கு பாதிக்கப்பட்டது மட்டுமல்ல, கலைஞர் அவுட்புட் பண்ணி ராமதாஸ் வந்து ஒரு பெரிய சூத்திரதாரியாகி கலைஞரை ஏமாத்தி போனதுல பிசி வாக்குகளும் கலைஞருக்கு பாதிக்கப்பட்டதும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்திச்சு. தென் 96 வந்து ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஆனா மூப்பனார் பிரிஞ்சு வந்து ரஜினிகாந்த், அண்ணன் ரஜினிகாந்த் அதை ஆதரிச்சது போன்ற அம்சங்கள் தான் வந்து அந்த காங்கிரஸ் தமாக மாறின அம்சங்கள் தான் வந்து 96 மாற்றத்துக்கு காரணமா இருந்தது. அடுத்தபடியா வந்து 2001ல திமுகவுக்கு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்டே இல்லை, பாஜக இருந்ததுனால திமுகவுக்கு வந்து கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் வந்து ஜெயலலிதா அம்மையாருக்கு போச்சு. 2006லயும் ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டு பெரிய அளவில் ஜெயலலிதா அம்மையாருக்கு இல்லை. ஏற்கனவே 2001ல இருந்த அந்த சூழ்நிலை தான் அது தொடர்ந்தது. 2011ல பொருந்தா கூட்டணியில எலித்தவள நட்புல ஒரு பாதிப்பு இருந்தது. இப்ப நீங்க 16ல ஜெயலலிதாவுக்கு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இல்லை. அப்போ நீங்க 21, அதற்கு பிறகு இப்ப 26ல ஸ்டாலினுக்கு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்குமா, ப்ரோ எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்குமாங்கிறது தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் தெரியும். ஏன்னா கடும் எதிர்ப்பு கடும் எதிர்ப்புன்னு எல்லா தேர்தலையும் சொல்லியும் எங்கேயும் வந்து ஸ்டாலினுக்கு வந்து பெருசா ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வரல. இப்ப 47% வாக்கு எடுத்திருக்கிறாரு. இது ப்ரோ எஸ்டாப்ளிஷ்மெண்டா போகுமா, ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்டா போகுமா? ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்டா போனாலும் எத்தனை சதவீதத்தை பாதிக்கும், புதிய சக்தியான விஜயால எவ்வளவு பாதிக்கும், இதெல்லாம் பார்க்கும்போது வந்து திமுகவுக்குள்ள ஆளுங்கட்சிக்கான ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பாதிப்பு வந்து உச்சகட்டம் 6% காமராஜுக்கு 67ல இருந்தா, அதை விட ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருந்தாலும் குறைவாதான் ஸ்டாலினுக்கு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்கும்னு நான் கருதுறேன். ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்டா ப்ரோ இன்கம்பன்சிங்கிறது தேர்தல் முடிவுல தான் தெரியும். ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருந்தாலும் ஒரு 5% குறைவா தான் அது இருக்குங்கிறது என்னோட ஆணித்தரமான கருத்து. இன்னொரு பார்வை, விஜய் ஒருவேளை 214 தனிச்சு கேண்டிடேட் போட்டா கூட அது வந்து அதிமுக ரெண்டு ஓட்டு பாதிச்சாதான் திமுகவை அரை ஓட்டோ ஒரு ஓட்டோ பாதிக்கும். பலகீனமான கட்சியை, தொடர் தோல்வியில் இருக்கக்கூடிய கட்சியை தான் ஒரு புது சக்தி முதல்ல பாதிக்கும்.
இப்ப மாற்று அரசியல் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இவங்க தவெகவுக்கு தானே சார் ஓட்டு போடுவாங்க. எப்படி இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
மாற்று அரசியல் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து 2024 பார்லிமெண்ட் தேர்தலில் seeman க்கு 8% போட்டாங்க. 2% வரும்னு இவர் சுமன் சி ராமன் சொன்னார். நான் தான் 8 வரும்னு சொன்னேன். ஏன்னா ஒரு இஷ்யூ வச்சாரு. திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள் ஒட்டுண்ணிகள்ங்கிற ஒரு இஷ்யூவை seeman எடுக்கும்போது அதுல நிற்கிறாரு. இப்பவும் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லை, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், இப்படி பல அடிப்படையில கொடநாடு கொலை என்னாச்சுன்னு ஒரு இஷ்யூவை எடுத்து களத்துக்குள்ள பஞ்சமர் நில மீட்பு, பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% இடஒதுக்கீடு உயர்த்தி கொடுக்கணுங்கிறதுல இருந்து பல இஷ்யூவை எடுத்து களத்துக்குள்ள நிற்கிறது வந்து seeman தான். விஜய் என்ன இஷ்யூ ஸ்பெசிபிக்கா மற்றவங்க எடுக்காத இஷ்யூவை என்ன எடுக்கிறாரு, எங்காத்துக்காரர் கட்சி வரைக்கும் போனாருங்க மாதிரி மற்றவங்க சொல்லக்கூடிய இஷ்யூவை இவரும் சொல்லிட்டு நான் உண்டு இந்த கேஸ்லன்னு சொல்றாரு. சிஏ எதிர்ப்பு யார் தான் அங்க சிஏ எதிர்க்கல? சிஏ எதிர்ப்பு யார் தான் அங்க எதிர்க்கல? அடுத்தால வந்து வக்போர்டு எதிர்ப்பு, அது கோர்ட்டுக்கு போயிருக்கிறாரு, பட் லிஸ்ட் ஆகல அவர் கேஸ். எல்லாரும் போனதை நான் பாராட்டுறேன். அந்த அந்த இஷ்யூக்குள்ள சரியா தவறாங்கிறது வேற விஷயம். அந்த இஷ்யூக்குள்ள நிற்கிறாரு. வக்போர்டு, சிஏ எதிர்ப்பு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, மற்றவங்க சொல்லாத இஷ்யூ எந்த இஷ்யூ அவர் சொல்லிட்டாரு விஜய்?
பாப்புலாரிட்டி இருக்கு, ரசிகர் பலம் இருக்குது. மற்றவங்க சொல்லாத இஷ்யூவே seeman தானே சொல்றாரு, தைரியமா சொல்றாரு இல்லையா? எத்தனையோ இஷ்யூஸை எடுத்து செய்றாரு இல்லையா? ஆடு மாடு மேய்க்கக்கூடியவங்களுக்கு மேய்ச்சல் நிலத்தை வந்து திமுக அண்ணா திமுக அபகரிச்சுட்டாங்கன்னு அவரு போராட்டத்துக்கு வராரு இல்லையா? இது விஸ்கி பிராண்டி இருக்கும்போது என் கல் இருக்கக்கூடாதுன்னு கேட்கிறாரு இல்லையா? ஆடு மாடு மேய்த்தல் அரசு வேலைன்னு சொல்றாரு இல்லையா? What ever maybe மற்றவங்க வந்து மாறுபட்ட ஒரு கருத்தை சொல்லி மாற்று அரசியலுக்கான ஒரு தீர்வையும் மாற்று அரசியலுக்கான ஒரு இன்னொரு பேட்டர்னையும் வந்து இன்னொரு மாடலையும் வந்து seeman தான் வைக்கிறாரு. விஜய் வழக்கம் போல அதே இலவசத்தை சொல்றாரு. seeman இலவசங்கள் நாட்டுக்கு கேடுங்கிறாரு. இப்படி விஜய் அதே பெரியார் பாணியில ஸ்டாலின் அதிமுக விஜய்னு போறாரு. seeman அதுல மாற்றுன்னு பெரியாருக்கு எதிராக இருக்கிறாரு. எல்லா இதுலயுமே மாற்று அரசியல்ல உண்மையிலேயே மாறுபட்ட தன்மையோட தொடர்ந்து நண்பகத்தன்மையோடையும் உறுதியாட்டு நிற்கிறது seeman தான். விஜய் நிப்பாராங்கிறது எனக்கு இன்னும் கேள்விக்குறியா இருக்குது மேடம். உண்மையிலே எனக்கு கேள்விக்குறியா தான் இருக்குது. ஏன்னா அவரோட முகத்துல சோகம் இருக்குது, வருத்தம் இருக்குது. நம்ம நின்னா நம்ம பிரிக்கிற ஓட்டு உதயநிதி ஸ்டாலினுக்கும் எல்லாம் லாபத்தை கொடுக்கும். நம்ம பாமர எம்ஜிஆர் ஓட்டை தானே பிரிப்போம், ரெட்டையில ஓட்டை தானே சினிமா ஹீரோவா நம்ம பிரிப்போம், பாமர மக்கள் ஓட்டை தானே பிரிப்போம். அல்லது அந்த ஓட்டு ரெட்டலை போகக்கூடிய ஓட்டு இல்ல, அது திமுகவுக்குள்ள லாபம். கடைசியில போயும் போயும் உதயநிதி ஸ்டாலினை பலப்படுத்தி கம்பீரமா உட்கார்றதுக்கா நம்ம வந்தோம், உதயநிதி ஸ்டாலினுக்கு அனிமல சத்திரவாட்டு நம்ம வந்தோம்னு கோயம்புத்தூர்ல அவருக்கு முகத்துல சோகமும் கவலையும் தான் தென்படுது.
ஆனா இப்ப கொங்கு மண்டலத்துல விஜய் நிக்க போறதா ஒரு தகவல் வருதே, இது உண்மைதானா?
நிக்கலாம், எங்க வேணாலும் நிக்கலாம். அவரை திருப்பூர்ல நிக்க வைக்கிறது கூட பாமக அலுவலர் முக்கிய தலைவர் முயற்சி பண்றாரு. எங்க வேணாலும் நிக்கலாம்.
கண்டிப்பா. அதே மாதிரி இன்னைக்கு சட்டசபையில முதல்வர் அவர்கள் இன்னொரு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து ஸ்டாலின் என்றால் உழைப்பு உழைப்புன்னு சொன்னாங்க. இப்போ இருந்திருந்தாங்கன்னா ஸ்டாலின் என்றால் சாதனை சாதனை அப்படின்னு ஒரு தற்பெருமையா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து வெளியிட்டு இருக்காரு. இதை நம்ம எப்படி பாக்குறது? எப்படி? ஏன்னா இப்ப திமுக வந்து தொடர்ந்து பல அமைச்சர்கள் வந்து வெளியில் வந்துட்டு இருக்காங்க. இப்ப 2 அமைச்சர்கள் வந்து ராஜினாமா செய்திருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து 2 அமைச்சர்கள் ராஜினாமா செய்ய போறதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, இந்த பிரச்சனையில இப்ப திமுக தான் 2026 சட்டமன்ற தேர்தலை கண்டிப்பா வெல்லும் அப்படின்றத நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அமைச்சர்கள் ராஜினாமா வந்து பொன்முடி ராஜினாமா வந்து திமுக ஒரு ஆபத்துல இருந்து தப்பிட்டு, மற்றவங்க அதை சொல்லதுக்கு தயங்குனாங்க. நான் தான் துணிஞ்சு ஆணித்தரமா சொன்னேன், இந்துக்கள் மனதை பொன்முடி புண்படுத்திட்டாரு, ஸ்டாலின் அவரை மந்திரி சபையிலேருந்து எடுக்கணும்னு சொன்னாப்புல. தேமுதிக பிரேமலதா அம்மையார் கூட அவரை கட்சி பதவியிலிருந்து எடுத்ததை பாராட்டினாங்க. மந்திரி பதவியிலிருந்து ஸ்டாலின் எடுப்பாரா மாட்டாரோங்கிற எண்ண ஓட்டத்துல அதை ஸ்ட்ராங்கா அவங்க அந்த கோரிக்கையை வைக்கல. பட் பொன்முடியை கண்டிச்சாங்க, அதை தெளிவாக தான் இருந்தாங்க. நாம வந்து கண்டிச்சதோடு மட்டுமில்ல, ஸ்டாலின் உயர்வுக்கு காரணமா இருந்தவருங்கிறதுக்காக பொன்முடியை ஸ்டாலின் டிஃபெண்ட் பண்ணுனா அது இந்துக்கள் உணர்வுக்கு எதிரானதா இருக்கும், இந்துக்கள் உணர்வை ஸ்டாலின் மதிக்கலைங்கிறது வரும்ங்கிற புள்ளியை நாம தெளிவா சொன்னோம். ஸ்டாலின் கலைஞரோட குய்வைவான சிறப்பான ஒரு தலைவர். அதனால கலைஞர் முறை இந்துக்கள் உணர்வை மையமா வச்சு கருப்பர் கூட்டம், வேலையாத்திரை எல்லாம் பிஜேபி அணிக்கு கொஞ்சம் ஓட்டை கூட்டியிருக்குன்னு சொல்லும்போது இவரை மையமா வச்சு வந்து பெண்கள் வந்து இந்து மதத்தை புண்படுத்திட்டாரு பொன்முடிங்கிறதுல எதிராக போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவருக்கு உரிய தண்டனை கொடுத்து இந்துக்களை புண்படுத்ததை நான் அலோவ் பண்ண மாட்டேன்னு ஸ்டாலின் பண்ணிட்டாரு. ஸோ பொன்முடியை மினிஸ்ட்ரியை விட்டு எடுத்தது ஸ்டாலினுக்கு வந்து வர இருந்த நஷ்டத்தை காப்பாற்றி கொடுத்துருக்கு நான் சொல்றேன். என்னை பொறுத்தவரை நான் கேட்டேன், மந்திரி சபை விட்டு எடுக்கணும்னு நான் தான் சொன்னேன். எடுத்ததுக்கு நான் ஸ்டாலின் அவர்களுக்கு என் பாராட்டையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்துக்களின் உணர்வை மதிச்ச ஸ்டாலினுக்கு என் பாராட்டுகளை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இதே இது செந்தில் பாலாஜிக்கு வந்து நீதிமன்றத்தோட அழுத்தம் தான் காரணமா அவருடைய ராஜினாமாக்கு, இல்ல வேற எதுவும் அழுத்தங்கள் இருக்கா சார்?
நீதிமன்ற அழுத்தம் தான் காரணம். அந்த கவர்னர் விஷயத்துல நீதிமன்றத்துல தீர்ப்பு போனவங்க இந்த விஷயத்துல வந்து நீதிமன்றத்தை மோதினா அது கெட்ட பேர் வரும்னு ஸ்டாலின் வந்து நீதிமன்றத்தை மதிச்சு அந்த முடிவு எடுத்திருக்கிறார்.
இனி வரும் அமைச்சர்கள் வெளியேறுவதற்கு காரணமாக இருக்கிறது எந்த அமைச்சரா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அதை பற்றி எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை, பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பா அரசியல், நடப்பு அரசியல் குறித்து பல விவரங்களை தெளிவாக விளக்கியமைக்கு நன்றி சார்.